This video sponsor by Buymote Shopping app. Buymote E-Shopping Application is one of the online shopping app. Now available on Play Store as App Store. Buymote E-Shopping. Click below link and install application. Vinayagar முழு கடவுளாக நம்ம வழிபடுறோம். நம்ம துவங்கும் காரியங்கள் வெற்றி அடையவும் தடை இல்லாமல் நடைபெறவும் துன்பங்கள் அனைத்து விலகும் ஞானம் பெறவும் விநாயகரை வழிபடுகிறோம். பூஜை சுப காரியங்கள் யாகங்கள் என எந்த சுப நிகழ்வாக இருந்தாலும் முதல் வழிபாடு விநாயகருக்கு தான். விநாயகர் முதற் கடவுளாக வழிபடுவதற்குஆன்மிகரீதியாக பல கதைகள்காரணங்கள் சொல்லப்பட்டாலும் அதை தாண்டி அறிவியல் ரீதியாகவும் சில காரணங்கள் இருக்குது. விநாயகரை வழிபடுவதால் நம்முடைய உடலுக்கு நன்மைகள் ஏற்படும். மனித மூளை வலப்பகுதி இடப்பகுதி ரெண்டு பிரிவுகள் இருக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். மூளையில இடது வலது பக்கங்கள் தான் நம்முடைய உடலின் அனைத்து செயல்பாடுகளுக்கும் காரணம். இடது பக்க மூளை உடலின் வலது பக்கமும் வலது பக்க மூளை உடலின் இடது பக்கமும் கட்டுப்படுத்துகிறது. விஞ்ஞானம் இதையே நம் சாஸ்திரங்கள் எண்களை இடங்களை நாட்களை என வரையறுக்கிறது. உடலின் செல் வலது இடது பிரிக்கப்பட்டு செயல்படுகிறது. உங்கள் வலது பக்க மூளை செயல்படும் பொழுது உங்கள் இடது நாசி துவாரத்தில் சுவாசம் வரும். அதேபோல் இடது பக்க மூளை இயங்கும் பொழுது வலது நாசியில் சுவாசம் வரும். நொடியில் சாஸ்திரத்தை குறிக்கும் வகையில் தான் விநாயகர் துதிக்கையையும் வலப்புறத்தையும் இடப்புறத்தையும் நமது முன்னோர்கள் அமைத்திருக்கிறார்கள். விநாயகரின் துதிக்கை எந்த பக்கம் இருக்கிறதோ அந்த பக்கம் உங்களின் நாசியில் சுவாசம் வரும். உடலிற்கு தேவையான வெப்ப சக்தியை தருகிற பிராணன் இதுவே. வலது நாசியின் வழியாக சுவாசம் நடைபெறும் காலகட்டத்தில் உடலின் வெப்பநிலை சற்றே உயரும். உடல் சுறுசுறுப்படையும். சோர்வு அகலும். உடலின் வலிமை அதிகரிக்கும். மூளையும் உடலும் பாதுகாப்பாக இயங்கும். இந்த இரண்டு மணி நேரத்தில் நிதானமும் நிதானம் குறைவாகவும் வேகம் அதிகமாகவும் இருக்கும். உடலை குளிர்ச்சியாக்கும் தன்மை கொண்ட சந்திரனை போன்ற இந்த மூச்சுக்காற்று குளுமையாகும். இடது நாசி வழியே சுவாசம் நடைபெறும் வேளையில் உடலில் வெப்பநிலை சற்றே குறைந்திருக்கும். உடலில் குளிர்ச்சியாகவும் பரபரப்பு தன்மை குறைந்தும் மனிதனின் உடலில் ஒரு சாந்த தன்மை உருவாகும். மூளை அமைதியாக சிந்திக்கத் துவங்கும். அவசரத் தன்மை மறந்து நிதானமான மனநிலை நிலவும். விநாயகர் பெருமானின் விக்கிரகத்திற்கு உங்கள் சுவாசம் சம்பந்தப்பட்ட சூரியகலை மற்றும் சந்திரகலை மேற்பட்ட இத்தனை ஆற்றல் இருப்பதால் தான் அவரை முதல் கடவுள் என்று வணங்குகிறோம். பிராணன் என்பது சுவாசத்தை சுத்தப்படுத்தவே அவரை அரசமரத்தடியில் அமர்ந்து செய்து அவரை வழிபடுவதன் மூலம் அரச மரம் நானென்று வெளிப்படும் இரண்டாயிரத்து நானூறு கிலோ பிராண வாயுவை வாயு சுவாசத்தையும் கர்ப்பக் கோளாறு களை போக்கியும் அரச மரக் காற்றில் மூளையின் செயல்பாடுகளை தூண்டி மன அமைதியை பெறுகிறோம். விநாயகரின் விக்கிரகத்தின் மகிமை எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால் பிள்ளையாருக்கு பிறப்பில்லை. அதனால் தான் நாம் விநாயகர் ஜெயந்தி என கொண்டாடுவதில்லை. விநாயகர் சதுர்த்தி என கொண்டாடுகிறோம். ஆவணி மாத சுக்ல பக்ஷ சதுர்த்தி திதி பிரணவ மந்திரத்தின் நாளாக பிரணவ ஞாபனின் நாளாக கொண்டாடுகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.